சர்வத்தையும் தியாகம் பண்ணியாச்சு, கிளம்பிட்டேன்ட்டார் சுவாமி. ராமனுக்கு வனவாசம் தானே நீ கேட்டது, ராமன் தானே மறுஉருவி கட்டிக்கணும். நாங்கள்லாம் தபஸ்விகளா இருக்கிறது சத்தியமாயிருக்கிற பட்சத்தில் உன் புள்ள அந்த சிம்மாசனத்துல ஒரு க்ஷணம் கூட உட்கார மாட்டான். ராமன் எங்க இருக்கானோ அது அயோத்தியா ஆக போறது, ராமன் இல்லாத அயோத்தி காடாக போறது. சர்வத்தையும் தியாகம் பண்ணியாச்சு, கிளம்பிட்டேன்ட்டார் சுவாமி. தசரதனி என்ன சபையில வந்து பார்த்துட்டு போக சொல்லுன்னு விட்டார். நேராக சபைக்கு போய் அப்பாவை நமஸ்காரம் பண்றார். அப்படி ராஜா சபையில் பார்க்குறார், 3 செட்டு மரவுருவி ரெடியாக இருக்குது. ராமர், லட்சுமணர், சீதை. சுவாமி கட்டினுட்டார், லட்சுமண சுவாமியும் கட்டினுட்டார். சீதைக்கு எப்படி கட்டிக்கிறதுன்னு தெரியல. நாதா, இதை காட்டில் உள்ள ரிஷிகள்லாம் எப்படி இதை கட்டிக்கிறா, ரிஷி பத்திரிகள்லாம் இதை எப்படி கட்டிக்கிறா, சொர சொரேன்னு இருக்கே எனக்கு தெரியலையேன்னு விட்டா சீதை. உடனே இப்போ டைம் இல்லை சொல்லிக் கொடுக்கறதுக்குன்னு சுவாமி அவ கட்டின்னு இருக்கிற பட்டு புடவை மேலேயே இதை சுற்றி விட்டுட்டார். அம்மாவனுடைய திருப்திக்கு, கைக்கு திருப்திக்கு. உடனே பார்த்தார் வசிஷ்டாச்சாரியர், எல்லாரும் ஹோன்னு அழறா. இதை பார்த்தார் வசிஷ்டாச்சாரியால் எழுந்துட்டார். அதிப்பிரவருத்தே துர்மேதே, உன்னோட அக்கிரமத்துக்கு எல்லை இல்லாமல் போறதே, துர்புத்தி குலபாம்சி, இந்த சூரிய வம்சத்தையே ஒழிக்க வந்திருக்க நீ.
மேதே கைகை
ராஜாவை ஏமாத்தி மூத்த பிள்ளைக்கு பட்டாபிஷேகம்ங்கிறத மாத்தி உன் பிள்ளைக்கு கேட்டுண்டையே, ராம பட்டாபிஷேகம் தானே நீ கேட்டது, ராமனுக்கு வனவாசம் தானே நீ கேட்டது, ராமன் தானே மறுஉருவி கட்டிக்கணும். நீ என்னம்மா லட்சுமணனுக்கு சீதைக்கும் கொடுத்த, உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? நாங்கள்லாம் தபஸ்விகளாயிருக்கிறது சத்தியமாயிருக்கிற பட்சத்தில் உன் புள்ள அந்த சிம்மாசனத்தில் ஒரு க்ஷணம் கூட உட்கார மாட்டான். எந்த வேஷத்தை ராமனுக்கு கொடுத்துருக்கியோ அதே வேஷத்தை தான் பரதசத்ருக்னா சீரவாசா வனேச்சரா, இந்த பரதசத்ருக்னாலும் இதே வேஷத்துல தான் இருக்க போறா.
சீரவாசா வனேச்சரஹ
ராமன் எங்க இருக்கானோ அது அயோத்தியா ஆக போறது, ராமன் இல்லாத அயோத்தி காடாக போறது. நகி தத்பவிதா ராஷ்டிரம் எத்திர ராமோ ந பூபதிஹி தத்வனம் பவிதா ராஷ்டிரம் எத்திர ராமன் இருக்கிற இடம் அயோத்தியா போறது, இல்லாத இடம் காடா போகிறதுன்னு சொல்ல உடனே சுவாமி இதை டைவர்ட் பண்ணி பண்ணும்.
யத்ர ராமோ ந பூபதிः தத்வனம் பவிதா ராஷ்டிரம் யத்ர ராமோ நிவத்சதி.
இது மேலே போயிட்டே இருக்கும், ஆளுகாள் பேசுவா. சுவாமி இப்படிலாம் ஒரு சம்பிரமத்தை ஏற்படுத்த விரும்ப மாட்டாராம். உடனே அப்பாட்ட போய் அம்மா ஒரு நமஸ்காரம் பண்ணினார். கிளம்புறேன்னு விடை பெற்றுக்கொள்றார்.
அப்பாவை பார்த்து தர்மாத்மான்னு கூப்பிடுறார், தர்மிஷ்டாங்கிறார். தார்மிகா, நீங்கள் தர்மம் தெரிஞ்சவள், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எங்கள் அம்மா மகாபதிவிரதை, அவளை கடைசி காலத்தில் சிசுரூடம் பண்ண வேண்டிய காலத்தில் விட்டுவிட்டு உங்கள் பொறுப்பில் விட்டுட்டு போகிறேன், எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும் சொன்னார். விருத்தாஜா க்ஷுத்ரசீலாஜா அப்படி சொன்ன உடனே சுவாமி கதறிவிட்டார். ஏன்னா இப்போ அவள் இவ்வளவு அழுதுருக்காளோன்னு கௌசல்ய. இப்போ தசரதன்ட்ட சுவாமி கௌசல்யை ஒப்படைச்சுவிட்டு, என்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் துக்க சமுத்திரத்தில் மூழ்கிடுவள், அவளை நீ இது மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்காதவள் இதுவரையில், அதனால நீங்கள் அவளை சமாதானப்படுத்தணும், பார்த்துக்கணும் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி அப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டார். அம்மாட்டையும் சொல்லிண்டார். சீதை நமஸ்காரம் பண்ணினா தசரதனுக்கு, கௌசல்யக்கு நமஸ்காரம் பண்ணினா. உடனே கௌசல்யாதேவி அழுதுண்டே சீதை பார்த்து, அம்மா நீ காட்டுக்கு போகிற இடத்துல என் பிள்ளைய உங்கள் ஆத்துக்காரரை அவமரியாதையாக நடத்திடவே கூடாது. தத்வயா நாவமந்தவ்யா புத்திர பிரவ்ராஜிதோ மமா தவதை.
प्रव्राजितो वनं
ஏன்னா உனக்கு பணம் இருக்கோ பணம் இல்லையோ, ஏழையோ பணக்காரனோ, கணவன் தான் தெய்வம். அவனை நீ தப்பா பேசிடாத, அவமரியாதை படிச்சிடாத. ஏன்னா இல்லாத நாளில் குத்தலாக சொல்லணும்னு தோணுமா. நீ வேற ஒன்றும் திட்டுட வேண்டாம், பாபி பரப்பான்னு சொல்லிட வேண்டாம். ராமரை பார்த்து அதெல்லாம் நீங்கள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணி கிழிச்சது தெரியுமேன்னு விட்டா போதும். அதான் உங்களுக்கு பட்டாபிஷேகம்னு ஏற்பாடு பண்ணாலே நீங்கள் பண்ணி கிழிச்சது தெரியும்னா என் புள்ள மானி இந்த சொல்லு தாங்க மாட்டா, அதனால என் பிள்ளைய நீ அவமரியாதைப்படுத்திடாத. அதுக்கு மேலே இப்படி சொன்ன உடனே பார்த்து ஒரு ஸ்லோகம் அவ சொல்கிறா. சீதை நிறையா பதில் சொல்கிறா. அம்மா எனக்கு தெரியாதாம்மாங்கிற. ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கான் தந்த வீணை, தஞ்சாவூரில் தந்தத்திலேயே வீணை. லட்ச ரூபா வீணையாக இருக்கட்டும், ஒரு 10 ரூபா கம்பி இல்லாட்டா வாசிக்க முடியுமான்றார். நாதந்திரி வாத்தியதே வீணா.
वाद्यते वीणा नाच
என்ன கோடி ரூபா பென்ஸு கார், 1 கோடி ரூபா பென்ஸு கார், 1 கோடி ரூபாய் காராக இருக்கட்டும், அந்த வீல் சக்கரம் இல்லாட்டா நடக்க ஓடுமா? நாச்சக்ரோ வர்த்ததே ரதா.
वर्तते रथः
அதுபோல 100 புள்ளை அடைஞ்சாலும் ஆத்துக்கார் இல்லாட்டா கௌரவம் கிடையாது.
न शतात्मजा
புத்திராதபி சதாத்ம யாஸ்யாதபி சதாத்மஜா நாபதி சுகமேதேதா யாஸ்யா.
त्वमेतेना स्यादपि
100 புள்ள இருந்தாலும் ஆத்துக்கார் மாதிரி ஆகுமா? மிதம் ததாதிகி பிதா.
पिता
அப்பா தருவன், அம்மா தருவா, எல்லாரும் தருவா. எவ்வளவு தருவான்னா கொஞ்சம்தான் தருவா. அப்பா கொஞ்சம்தான் தருவா. மிதம் மாதா, அம்மாவும் கொஞ்சம்தான் தருவா. மிதம் சுதா, புள்ளையும் கொஞ்சம்தான் தருவா.
सः
கொடுக்கறதுங்கிறது இல்லாமல் என்னோடது முழுக்க உன்னோடதுன்னு சொல்கிறோமா ஆத்துக்காரர் ஒண்டிதான். அமிதசகிதாதாரம் பர்த்தாரம் கான பூஜையேது.
भर्तारं का न पूजयेत्।
யார் ஆத்துக்காரரை பூஜை பண்ண மாட்டா? அது மாத்திரமில்ல, இது மாதிரிலாம் ஆத்துக்காரர் பெருமையெல்லாம் சீதாதேவி சொல்றா. சந்தோஷப்பட்டாலாம் கௌசல்யா.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.